உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
காஞ்சிபுரத்தில் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் இருநூற்று இருபத்தி நான்காவது குரு பூஜை விழா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழா ஆகிய முப்பெரும் விழா காஞ்சிபுரம் செங்கேடு நீரோடை வீதியில் காஞ்சி மாநகர முக்குலத்தோர் தேவர் நலச்சங்கத்தின் சார்பில் சங்கச் செயலாளர் திரு வன்னியராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு தீர்த்தாரப்பன் அவர்கள் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் கற்பூரம் தீபம் காண்பித்தும் மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அவரின் புகழை போற்றும் வகையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் புகழ் ஓங்குக, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் புகழ் ஓங்குக என விண்ணை பிளக்கும் புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. அவர் வாழ்ந்த காலம் ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் என்றாலும் கூட இருபத்தி ஏழு வயதிலேயே நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆன்மீக பிரமுகராகவும் முருகர் மற்றும் ராமலிங்க அடிகளார் அவர்களின் தீவிர பக்தராகவும் அவரின் முழு சொத்துக்களை எல்லாம் சாதி மதம் பேதமின்றி ஏழை எளியோருக்கு எழுதி வைத்ததாகவும், மொத்தத்தில் அவர் தேவன் மகன், அவர் தெய்வன் மகன் என்பதை நிரூபித்து காட்டிவிட்டார் எனவும் இப்பேட்டியில் தேவரின் மனம் கவர்ந்தவர் முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் திரு பாரதி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது குரு பூஜை விழாவும் அறுபத்தி ரெண்டாவது பூஜை விழாவும் நூற்றி பதினெட்டாவது பிறந்த நாள் விழாவும் கொண்டாடும் காஞ்சிபுரம் நகர முக்குலத்தோர் சங்க இந்த முற்றும் துறந்த சித்தர், கலியுக வாழும் சித்தர் என்று இது நாள் வரை போற்றப்பட்டு வருகிறது. இவ்வளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இயற்கை எய்திய தேவர் திருமணார் அவர்களுக்கு இன்று வரை சீரும் சிறப்புடனும் அவருக்கு பால் குடம் முளைப்பாரி எடுத்தும் மொட்டை எடுத்தும் பொங்கல் எடு பொங்கல் வைத்தும் அவருடைய நினைவிடத்தில் கோவிலாக செயல்பட்டு வரும் நம்மளுடைய முக்குலத்தோர் சங்க பிரதிநிதிகளுக்கும் மற்ற அனைத்து சத ஜாதியினரும் சேர்ந்து பாராளுமன்றம் சட்டமன்ற தேர்தலில் தேர்தலில் நிற்கின்ற பொழுது ஆங்கிலேயர் அரசால் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு பேச முடியாத சூழ்நிலையில் இருந்த முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வா வாய்ப்பை வாயிருந்தும் பேச முடியவில்லை, நான் ஊமையாகிவிட்டேன் என்று மட்டும் கூறிவிட்டு சென்றவர் வாக்கு கேட்காமலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தலைவராவார் தெய்வீக திருமகனார். ஆளும் கலியுக சித்தர், அவரை என்றும் போற்றுவோம் என்று வாழ்த்துகிறேன்.
மகனார் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழாவும் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் வெகு விமர்சையாக பசும்பொன்னில் இன்று தமிழக மக்களால் கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையிலே காஞ்சிபுரம் மக்கள், காஞ்சிபுரத்தில் வாழும் மக்களான நம் காஞ்சிபுரம் முக்குலத்தோர் நலச்சங்கம் சார்பில் முன்னாள் எஸ்பியாக பணியாற்றக்கூடிய திரு கூத்தாரப்பன் அவர்களின் தலைமையிலே சங்கத்தின் செயலாளராக இருக்கக்கூடிய பண்டிதர் அவர்களின் தலைமையிலும் பொருளாளராக இருக்கக்கூடிய ராஜு அவர்களின் தலைமையிலும் கண்ணன் அவர்களின் தலைமையிலும் மிகவும் சிறப்பாக செங்கழு நீரோடை வீரராஜ் அவர்கள் தலைமையிலும் செங்கழு நீரோடை பகுதியிலே திரு தேவர் திருமகனார் அவர்களின் திருவுருவப் படத்தை வைத்து அவர்களுக்கு மலர் மாலைகள் சூட்டப்பட்டு மரியாதை செய்யப்பட்டு தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என போற்றக்கூடிய அம்மகனாரின் புகழை என்றென்றும் மக்களின் மனதில் நிலைத்திருக்கக்கூடிய வகையிலே இவ்விழா மிகவும் சீரும் சிறப்புமாக எளிமையாக இருந்தாலும் என்றும் நிலையாத புகழுக்கும் அழியாத புகழுக்கும் சொந்தக்காரரான தேவர் திருமகனாரின் வீரத்தையும் ஒழுக்கத்தையும் பண்பையும் பாண்பையும் பண்பாட்டையும் ஆளுமையும் வீரத்தையும் போற்றக்கூடிய வகையிலே இங்கே வாழக்கூடிய மக்கள் ஜாதிக்கானவர் அல்ல திரு தேவரையா அவர்கள் சமத்துவ தலைவராகவும் அனைவரின் மத்தியிலே என்றென்றும் வாழக்கூடியவர். ஜாதியை பார்த்து அவர் எதையும் செய்யவில்லை. மக்களுக்கு சமமானவர் என்றும் என்றும் யார் எடுத்தாலும் தென்னிந்தியத்திலே ஆங்கிலேயர் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சுதந்திர போராட்ட வீரராகவும் இன்றும் நேதாஜியாகவும் வாழும் சுபாஷ் சந்திரபோஸாகவும் மக்கள் மத்தியிலே ஜாதியை எதிர்த்து எல்லோரும் ஒரு இனம், எல்லோரும் ஒரு மக்கள் என்ற ஒரு சமத்துவ கொள்கையை மக்கள் மத்தியிலே போற்றி என்றென்றும் புகழ்படக்கூடிய இன்று அவருக்கான முளைப்பாரி சூடுதலும் பால் குடங்கள் எடுத்தலும் எத்தனை எத்தனை விழாக்கள் கொண்டாடக்கூடிய வகையிலே அவருக்கு விரும்பப்படக்கூடிய சிலம்பாட்ட கலைகள் கலைகள் மூலமாக அவரது புகழை பாடுகிறார்கள், பாடல்கள் மூலமாக அவரது புகழை பாடுகிறார்கள். மக்கள் தன் உள்ளங்களில் கொண்டிருக்கும் அவரது திருமகனாரின் புகழை எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட வகையிலும் அவரது புகழை பாடி இன்று தேவர் திருமகனாரின் ஜெயந்தியும் குருபூஜையும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிறார்கள் என்றால் என்றும் மக்களின் மனதில் நிலைத்திருக்கக்கூடிய தெய்வ திருமகனாரின் புகழ் என்றென்றும் வாழ்க என போற்றி வணங்குகின்றேன்.
தேவர் புகழ் தேவர் புகழ், தேவர் புகழ், தேவர் புகழ். இதில் சங்கத் தலைவர் ராமபாண்டியன், பொருளாளர் கண்ணன், துணைத் தலைவர் வீரராஜ், துணைச் செயலாளர் கண்ணன், மருத்துவ குழு தலைவர் டாக்டர் முத்துக்குமரன், மாவட்ட மகளிரணி செயலாளர் வரலட்சுமி உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், தன்னார்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவினில் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானங்களும் வழங்கப்பட்டது.